அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்துறையும் விருட்சம் சேனலும் இணைந்து வழங்கக்கூடிய இணையவழி தேசிய கருத்தரங்கம் விருட்சம் சேனல் வலையொலி தொடர் நிகழ்வு ஆறு இது. இந்த நிகழ்வு நெல்லை சீமை என்கிற தலைப்பில் நிகழ்கின்றது. இந்த நிகழ்வில் முப்பத்தி நான்கு பேராசிரியர்கள் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இரவு ஏழு மணிக்கு இந்த நிகழ்வினை நீங்கள் நேரலையில் கண்டுகளிக்கலாம். நேரலையில் வரக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் லைவ் சாட் நீங்கள் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட முடியும். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நெல்லை சீமை என்பது நெல்லை சீமை என்பது பழைய காலத்தில் இருந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரே பகுதியாக இருந்த பழைய மன்னராட்சி காலத்தில் இருந்த நெல்லை சீமை என்பதுதான். இந்த நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நான்கு மாவட்டங்கள் பற்றிய நிகழ்வாக இந்த நெல்லை சீமை என்கிற தலைப்பில் இந்த இணையவழி கருத்தரங்கம் நிகழ்கின்றது. திருநெல்வேலியினுடைய பெருமைகள், அங்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், இது போக இங்கே இருந்த எழுத்தாளர்கள், இது போல நிறைய தலைப்புகளில் ஒவ்வொருவரும் நம்மிடையே தினமும் இரவு உரையாற்றுகிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து முப்பத்தி நான்கு நாட்கள் நிகழும். இந்த நிகழ்வு முடிகிற நேரத்தில் நீங்கள் இந்த நிகழ்வின் இறுதியில் கேட்கப்படக்கூடிய பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். நெல்லை சீமை என்கிற தலைப்பிலான இந்த இணைய வழி கருத்தரங்கம் முப்பத்தி நான்கு நாட்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வில் இன்று நம்மிடையே உரையாற்றவிருப்பவர் திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் மொழித்துறை தமிழ்துறையினுடைய உதவி பேராசிரியர் முனைவர் த. ராமலட்சுமி அவர்கள் நெல்லையின் பெருமை பொருநை என்னும் தலைப்பில் தன்னுடைய உரையினை நிகழ்த்தவிருக்கிறார்கள். நிகழ்வினை கேட்டு இறுதியில் பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி அனுப்பி மின் சான்றிதழை பெற்றுக் கொள்ளுங்கள். வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்த்துறையும் விருட்சம் வலையொளியும் இணைந்து நடத்துகின்ற இந்த இணையவழி கருத்தரங்கில் எனக்கு உரையாற்ற வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெல்லை சீமை என்ற பொருண்மையில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இணையவழி கருத்தரங்கில் நான் உரையாற்ற எடுத்துக்கொண்ட தலைப்பு நெல்லையின் பெருமை பொருநை என்பதாகும். நெல்லையின் பெருமை பொருநை. பொருநை என்பது நெல்லையில் பாய்ந்தோடக்கூடிய தாமிரபரணி. நெல்லையின் அடையாளம் தாமிரபரணி. நெல்லையை வளம் கொழிக்க வைக்கும் வற்றாத ஜீவநதி. பாய்ந்தோடும் இடங்கள் தோறும் பசுமையான கரைகளை கொண்ட நதி. நீர் மோதும் பாறைகளும் நிறைந்த மணற் தோற்றங்களும் காண காண திகட்டாத காட்சி தரும் பரணி. ஆம், அதுவே நம் தாமிரபரணி. தாமிரபரணியை பற்றி பேச வாய்ச்சொற்கள், வர்ணனைகள் போதவே போதாது. தமிழ்நாட்டிலே தோன்றி தமிழ்நாட்டிற்குள்ளேயே கடலில் கலக்கக்கூடிய ஒரே நதி தாமிரபரணி. நெல்லை, தூத்துக்குடி மாவட்ட மக்களின் குடிநீர் தேவையையும் வேளாண் தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய செழிப்பான நதி தாமிரபரணி. இந்த தாமிரபரணி நதிக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. தாமிரபரணி, தாமிரபரணி, பொருணை, தன் பொருணை அப்படின்னு நிறைய பெயர்களால் இந்த தாமிரபரணி நதி அழைக்கப்பட்டு வந்திருக்குது. தாமிரபரணி அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, தாமிரம் ப்ளஸ் பரணி. அதாவது தாமிரம் என்பது செம்பு, செம்பு கலந்த பரணி அப்படிங்கிறது தான் பொருள். தாமிர சத்துக்கள் இந்த நதி கரைகளில் அதிகம் இருப்பதால் இந்த நதியுடைய பெயர் வந்து தாமிரபரணி அப்படின்னு சொல்லி பெயர் பெறுது. இந்த நதியின் தோற்றம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல இருந்து ஆரம்பமாகுது. மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதில் நிறைய விண்ணை தொடுகின்ற மலை முகடுகள் அதிகமாக இருக்குது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில சுமார் ஐயாயிரத்தி ஐநூறு அடிகளுக்கு மேலே இருக்கக்கூடிய பொதிகை மலை, இதுதான் இந்த நதியினுடைய தோற்ற பகுதியாக இருக்குது. இந்த பொதிகை மலையில இருக்கக்கூடிய பல்வேறு அருவிகள், நீரோடைகள், இதுதான் இந்த நதிக்கான நீர் ஆதாரங்களாக இருக்குது. இந்த நதியினுடைய தொடக்கம் அப்படின்னு சொல்லும்போது பூங்குளம் அப்படிங்கிற பகுதியில இருந்து தான் இந்த நதி வந்து அதோடைய ஆரம்பம் அமைவதாக நாம் வந்து பார்க்கிறோம். பொதிகை மலையில் உற்பத்தியாகக்கூடிய இந்த தாமிரபரணி காரையாறு தொடர்ந்து அந்த மலை ப பகுதிகளில் பயணித்து சமதளங்களில் எங்கே வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாபநாசம். பாபநாசத்தில் இருந்து தான் சமதள பகுதியில் அது நதியாக பாய்ந்தோடுது. தொடர்ந்து நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள் வழியாக பாய்ந்தோடி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பழைய காயல் அந்த அந்த பகுதியில் சங்குமுகம் பகுதியில் அது வங்கக்கடலில் கலக்கிறது. இந்த நதி ஆரம்பமாகக்கூடிய இந்த இடத்துல மூன்று முக்கிய தீர்த்தங்கள் இருக்குது. முதல் தீர்த்தமானது பான தீர்த்தம். இந்த பான தீர்த்தத்திற்கு அடுத்த அடுத்தபடியாக கல்யாண தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு தீர்த்தம் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அகஸ்தியர் தீர்த்தம். இந்த கல்யாண தீர்த்தம் அப்படிங்கிறது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு தீர்த்தம். இது இதோடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சிவனுக்கும் பார்வதிக்கும் கைலாய மலையில் திருமணம் நடக்கும்போது அந்த திருமண கோலத்தை காண்பதற்காக தேவர்களும் முனிவர்களும் அங்கே குவிந்ததால் வடதுருவம் தாழ்ந்து தென் துருவம் உயர்ந்தது. அதனால் சிவனுடைய வேண்டுதலின் பேரில் அகத்தியர் இங்கே தென் பொதிகை மலை நோக்கி வருகிறார். அந்த தென் பொதிகை மலையில் இருக்கக்கூடிய அகத்தியருக்கு சிவனும் பார்வதியும் கல்யாண கோலத்தில் காட்சி கொடுத்ததாக ஒரு புராண செய்தி ஒன்று உள்ளது. அந்த தீர்த்தம் தான் கல்யாண தீர்த்தம் அப்படிங்கிற அந்த அருவி நீராக கருதப்படுகிறது. இந்த கல்யாண தீர்த்தத்திற்கு அடுத்தபடியாக இந்த நதி பாய்ந்து வரக்கூடிய பகுதி அப்படிங்கிறது அகத்தியர் தீர்த்தம். இது சிறந்த ஒரு சுற்றுலா தலமாக இருக்கிறது. நெல்லை மாவட்ட மக்களுக்கு இந்த அகத்தியர் அருவி அப்படின்னு சொல்றது ஆண்டுதோறும் நீர் பொழிகின்ற ஒரு அருவியாக இன்றும் காட்சியளிக்கிறது. தாமிரபரணியினுடைய பெருமை புராணங்களிலும் இதிகாசங்களிலும் வெளிநாட்டார் குறிப்பு குறிப்புகளிலும் அதிகமாக காணப்படுகின்றது. மகாபாரதத்தில் ஒரு முனிவர் தர்மன் கிட்ட சொல்றாரு, அதாவது மோட்சத்தை அடைய விரும்பி குந்தியின் மகனே மோட்சத்தை அடைய விரும்பி தவம் புரிகின்ற முனிவர்கள் வாழும் ஆசிரமத்தில் பாய்ந்தோடக்கூடிய தாமிரபரணியின் பெருமையை பற்றி நான் உனக்கு கூறுவேன் அப்படின்னு சொல்றார். ரகுவம்சத்துல தாமிரபரணி கடலில் கலக்கும் இடத்தில் விளைந்த உயர்தர முத்துக்கள் ரகுவின் காலடியில் பணிந்ததாக ஒரு பாடல் அமைந்திருக்கிறது. ராமாயணத்துல ஒரு பாடல் இருக்குது. பொதிகை மலை சிகரத்தில் அமர்ந்தவர் அகத்திய முனிவர், தாமிரபரணி ஆறு முதலைகள் நிறைந்தது அப்படிங்கிற பொருளில் ஒரு பாடல் அமைந்திருக்கிறது.
வெளிநாட்டார் குறிப்புகள் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது கால்டுவெல் பாதிரியார் சொல்றார், தாமிரபரணியினுடைய ஒரு துணையாறு சிற்றாறு, அதாவது இப்பொழுது நாம் குற்றால அருவி அப்படின்னு சொல்லக்கூடிய சிற்றாறு, உலகிலேயே மிக அழகானதும் அருமையானதும் தூய்மையானதுமான நீராடுதுறை குற்றாலமே என்று துணிந்து கூறுதல் சற்றும் மிகையாகாது அப்படின்னு சொல்றாரு. இது மாதிரியான குறிப்புகள் ராம காப்பியங்களிலும் இதிகாசங்களிலும் வெளிநாட்டார் குறிப்புகளிலும் தாமிரபரணியை பற்றிய இந்த குறிப்புகள் கிடைப்பதன் மூலம் இந்த தாமிரபரணியினுடைய பெருமை உலகெங்கிலும் பரவி இருப்பதை நம்மால் உணர முடிகின்றது. தாமிரபரணி ஆற்றில் ஏராளமான துணையாறுகள் பாய்ந்தோடுகின்றன. காரையாறு, சேர்வலாறு, மணிமுத்தாறு, கடனா நதி, பச்சையாறு, சிற்றாறு அப்படின்னு சொல்லி சிறு சிறு ஆறுகள் கலந்து துணையாறுகளாக இந்த தாமிரபரணியை மேலும் வளம் கொழிக்க செய்கின்றது. இந்த நீர் மேலாண்மை அப்படிங்கிறதுல நம்முடைய முன்னோர்கள் மிகவும் கவனமுடையவர்களாக இருந்திருக்கிறாங்க. மலைகளில் பொழிகின்ற மழை நீர் வீணாகாதபடி ஆங்காங்கே அணைக்கட்டுகளை கட்டியிருக்கிறாங்க. அந் அதுபடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தாமிரபரணி ஆற்றில் ஏராளமான அணைக்கட்டுகள் காணப்படுகின்றன. அதாவது கோடை மேல் அழகியான் அணைக்கட்டு, நதியுண்ணி அணைக்கட்டு, கனடியன் அணைக்கட்டு, அரியநாயகிபுரம் அணைக்கட்டு, பழவூர் அணைக்கட்டு, சுத்தமல்லி அணைக்கட்டு, மருதூர் அணைக்கட்டு, ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு. இதில் மேலே சொல்லப்பட்ட இந்த அணைக்கட்டுகள் எல்லாம் நம்முடைய குறுநில மன்னர்களால் கட்டப்பட்டது. ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு மட்டும் ஆங்கிலேயர்களினுடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட அணைக்கட்டு. இந்த அணைக்கட்டுகள் இருப்பதால நதி நீர் எப்பொழுதுமே நமக்கு வந்து பயன்படக்கூடியதாக, வற்றாத ஜீவநதி அப்படின்னு சொல்லி பெயர் வாங்கக்கூடிய அளவில் ஆங்காங்கே நீர் தேர் தேக்கப்பட்டு வேளாண்மைக்கும் குடிநீர் தேவைக்குமாக நாம் இதை வந்து பயன்படுத்தி வருகின்றோம். தாமிரபரணியும் தமிழர் நாகரிகமும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தாமிரபரணி நதி பாயக்கூடிய ஆதிச்சநல்லூர் பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட அந்த அகழ்வாராய்ச்சிகள் தான் இதற்கு சாட்சி. சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழர்கள் எத்தகைய ஒரு நாகரிகமான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக இன்று ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட அந்த அகழ்வாராய்வு முடிவுகள் நமக்கு உணர்த்துகின்றன. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி தமிழ் குடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தமிழர்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த தாமிரபரணியினுடைய நதிக்கரையில் வாழ்ந்ததற்கான எல்லா எச்சங்களும் இன்று காண கிடைப்பது மிகவும் மிகவும் நமக்கு பெருமை வாய்ந்த ஒரு செய்தியாக உள்ளது.
பண்டைய கால மக்களினுடைய அந்த தொன்மையான வாழ்க்கையை நம்ம வந்து அகழாராய்வுகள் மூலமாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம். அதில் முதல் நாகரிகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் நம்பப்பட்டு வந்தது. அதன் பிற்பாடாக வைகை நதிக்கரையில் மேற்கொள்ளப்பட்ட கீழடி அகழ்வாராய்ச்சி மூலமாக சிந்து சமவெளி நாகரிக நாகரிகத்திற்கே முந்தையது நம்முடைய வைகை நதிக்கரை நாகரிகம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்தது. ஆனால் பொருநை ஆற்றங்கரையில் மேற்கொள்ளப்பட்ட இந்த அகழ்வாராய்ச்சிகள், அதாவது சிவகலை, ஆதிச்சநல்லூர் இது போன்ற இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட இந்த அகழ்வாராய்வுகள் வைகை நதி நாகரிகத்திற்கும் முந்தைய நாகரிகம், அதற்கான நிறைய சான்றுகள் இந்த அகழ்வாராய்ச்சி மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. பொருணை ஆற்றங்கரையில் நடத்தப்பட்ட இந்த அகழ்வாராய்ச்சி மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களை பதினைந்து கோடி செலவில் பொருணை அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டு அதில் பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லி முதல்வர் அறிவிச்சிருக்கிறாரு. சிவகலையில் மேற்கொள்ளப்பட்ட இந்த அகழ்வாராய்ச்சியில் கிடைக்கப்பட்ட ஒரு முதுமக்கள் தாழி, அதில் மண்ணுடன் சேர்ந்து நெல் மணிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அமெரிக்காவில் உள்ள மியாமியில் இருக்கக்கூடிய பீட்டா பகுப்பாய்வு ஆய்வு மையம் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பொருணை நதி அப்படிங்கிறது மூவாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முந்தையது அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது வைகை நதி அப்படி அந்த வைகை நதி என்பது இரண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லி, அதற்கும் முந்தியது பொருணை ஆறு மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படிங்கிற ஒரு ஆய்வு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்திய துணைக்கண்டத்தில் பல அகழாராய்வுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. இதில் முதல் நகரமயமாக்கல் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தில் தான் நம்ம பார்த்துருக்குறோம். இரண்டாவது நகரமயமாக்கல் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து மௌரியர் காலத்தில் காலத்தினுடைய முடிவில் வை கங்கை ஆற்றங்கரையில் இருந்தது அப்படிங்கிற ஒரு முடிவு வெளியிடப்பட்டுச்சு. ஆனால் மௌரியருடைய காலத்திற்கு முன்பே வெள்ளி நாணயங்கள் ஆதிச்சநல்லூரில் பழக்கத்தில் இருந்தது அப்படிங்கிற ஒரு ஆய்வு முடிவுகள் வெளிவந்திருக்குது. அப்போ காலத்தால் முந்தின நகரமயமாக்கல் நாகரிகத்தை வாழ்ந்தவர்கள் நம்முடைய பொருணை நதி நதியோரம் வாழ்ந்த தமிழர்கள் அப்படிங்கிறதுல இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த ஆதிச்சநல்லூர், சிவகலை, கொற்கை இது எல்லாமே வந்து பண்டைய காலத்தில் பொருணை நதிக்கரை வாழ்வியல் தலங்களாக இருந்திருக்குது. ஆதிச்சநல்லூரும் சிவகலையும் அவர்களுடைய மக்களினுடைய வாழ்விடங்களாகவும், கொற்கை அப்படிங்கிறது துறைமுகமாகவும் செயல்பட்டு வந்த செய்திகள் ஏராளமாக இலக்கியங்கள் மூலமாகவும் நம்ம பார்க்கிறோம். இந்த அகழ் ஆராய்வுகள் மூலமாகவும் நம்ம வந்து பார்த்து வருகிறோம்.
நெல்லை வாழ் மக்களினுடைய விடுமுறை காலங்களில் நீராடுவதற்கு, நீராடி பொழுதை போக்குவதற்கு சிறந்த ஒரு நதியாக இந்த தாமிரபரணி விளங்குகிறது. மலைப்பகுதியான அகத்தியர் அருவியிலிருந்து ஆரம்பித்து பாபநாசம், கல்லிடைக்குறிச்சி, சின்ன சங்கரன் கோவில், க மேலச்செவல், சுத்தமல்லி அணைக்கட்டு ஒரு சிறந்த ஒரு பொழுதுபோக்கிற்கான ஒரு அணைக்கட்டாக அது இளைஞர்களுக்கு திகழ்கிறது. தொடர்ந்து அந்த நதி பாயக்கூடிய அனைத்து பகுதிகளும் எண்ணிக்கொண்டே போகலாம். எல்லா பகுதிகளிலும் சைவ வைணவ திருத்தலங்கள் அதிகமாக காணப்படுகின்றது. நீராடுவதற்கும் இறைவனை தொழுவதற்குமான இந்த திருத்தலங்கள் அமைந்திருப்பது இந்த நதியினுடைய சிறப்பு அம்சம். ஏராளமான ஏராளமான படித்துறைகளும் கட்டடங்கள், கல்லாலான கற்றூண்கள் மிகுந்த கட்டடங்களும் நிறைந்து விளங்கக்கூடிய நதி இந்த தாமிரபரணி. இந்த தாமிரபரணி அப்படின்னு சொல்றது வந்து வெறும் நதியாக மட்டுமல்லாமல் இறைவனோடு நெருக்கமான ஒரு உணர்வையும் பொழுதுபோக்காக இளைஞர்களும் குழந்தைகளும் விளையாடுவதற்கான ஒரு இடமாகவும் இந்த தாமிரபரணி திகழ்கின்றது. தாயின் மடி போல இந்த தாமிரபரணி நெல்லையின் மக்களுக்கு திகழ்ந்து வருகின்றது. முன்பு ஒரு காலத்தில் நாம் அந்த தாமிரபரணி நீரை எந்த விதமான தயக்கமும் இன்றி அள்ளி குடித்தோம். ஆனால் இப்பொழுது காலம் செல்ல செல்ல கழிவு நீரோடைகளும் தேவையற்ற குப்பைகளும் அந்த நதியில் கலந்து வருவது மிகவும் வருத்தத்திற்குரிய ஒன்றாக இருக்கிறது. ஆலை கழிவுகளும் கழிவு நீரோடைகளும் இந்த நதியில் கலந்து இப்பொழுது நீரினுடைய தன்மை சற்றும் தூய்மை குன்றி வருவது மிகவும் மிகவும் நம்முடைய மனதை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக விஷயமாக இருக்கிறது. அந்த நதியை மீட்டெடுக்கக்கூடிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அரசாங்கம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் பொதுமக்கள் நினைத்தால் மட்டுமன்றி அந்த நதியை நம்மால் மறுபடியும் மீட்டெடுத்து கொண்டு வர இயலாது. தாமிரபரணி நீரை தாய்ப்பாலுக்கு நிகராக மதித்து அதன் தூய்மையை காக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.